விருச்சிகராசி அன்பர்களே, நவகிரகங்களால் என்னென்ன பலன்கள் ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை மட்டுமே நம்பக்கூடியவர்கள், தன் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். மற்றவங்க உழைப்பை அவங்க சாப்பிடணும்னு நினச்சவங்களே கிடையாது. நாம் உழைச்சி நாம் சாப்பிடணும், முடிஞ்சால் நாம் உழைச்சி நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கீங்க. யாரோட சொத்தோ யாரோட உழைப்பையோ எடுக்கணும் அபகரிக்கணுன்ற எண்ணம் இது நாள் வரைக்கும் வந்ததே கிடையாது, வரவும் வராது. இதுதான் விருச்சிக ராசியின் இயல்பான குணங்கள். இறைவன் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தை இறைவன் இவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. யாரோட ஒழுக்கத்தையும் இவங்க பேச மாட்டாங்க, யாரோட பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. முடிந்தவரை இவங்க இவங்களை சரியாக இருக்கணும் தான் பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் சில இடங்களில் நம்பக்கூடாதவர்களெல்லாம் நம்புவாங்க. அவங்களுக்கு அப்படி தோணும். அந்த நேரத்தில் இவங்க செய்யறதா சரியாக இருக்குது, இவங்க சொல்கிறது தான் சரியாக இருக்குன்னு தோன்ற அளவுக்கு இவங்களுக்கு மூளையை வந்து அவங்க வந்து இது பண்ணி வச்சுருவாங்க. அவங்கள வந்து சரியானவங்களாகவும் இவங்களை தப்பானவங்களாகவும் சொல்லி அவங்க அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதுவும் தெரியல, அவங்களுக்கு தெரியுது, அந்த வழியாக போனால் நமக்கு நல்ல பலன் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் போவாங்க. அப்பயும் யாரையும் கெடுக்கணும், யாரோட குடியும் கெடுக்கணும்லாம் எந்த விதத்துலையும் இவங்க நினச்சவங்க கிடையாது. ஆனால் அவங்க இவங்களை கெடுத்து விட்டு இவங்களை வீணாக்கணும்னு நினச்சி தான் அந்த வழியை அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க கஷ்டப்படுறது. நிறைய இடத்துல இவங்க பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சவாலாகவே சந்திச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கூட கையில் புடிமானம் வச்சுக்காம அத்தனையும் விட்டுட்டு நிர்கதியாக நிற்பாங்க. அது இவங்களோட குற்றமே கிடையாது. யாரோ செய்த ஒரு தேவையில்லாத ஒரு வீண் விரயத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போனதோட விளைவை இவங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. உங்களோட நல்ல மனசுக்கு இறைவன் என்றைக்கும் உங்களுக்கு பக்கபலமாக தான் இருப்பான். ஏதோ நடந்த தவறுக்கு சில காலங்கள் நாம் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம், அவ்வளோதான். அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துடலாம். எப்பயும் ஒரு மன உளைச்சல், மனக்கவலை இதோடையே இருந்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கை நமக்கு இனிக்காது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் பிரச்சனை ஜாஸ்தி இல்லையா, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இன்றைய வரைக்கும் தவிச்சிட்டு இருக்கீங்க. இனி அதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க, நல்லது செய்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன ஆறுதலையும் சங்கடையும் தீக்கிறார். எப்பயுமே சங்கடமாகவே இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப குழப்பமாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, அப்படிலாம் இல்லை, சரியாயிடும், ஏன் பயப்படுற, வாழ்க்கைனா அப்படிதான், இதெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு காதில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். பாருங்க, புரியும் உங்களுக்கு.
வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவான காலமாக தாங்க இருக்குது. சரியான அமைப்பில் இருந்தால் நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். முதல்ல மனசை மட்டும் தைரியமாக வச்சுக்கோன்றார். இரத்த பந்த உறவுகளால் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு தான் இருந்திருப்பாங்க, கஷ்டத்தை தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தர வேண்டியதை கூட கொடுக்காம நிறைய நாள் வந்து ஏமாத்திருப்பாங்க. இப்போ அதற்கான காலம்லாம் வந்துருச்சு. அவங்க கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, நினைக்கலனாலும் சரி, உங்களுக்கு வந்து சேரும். கேளுங்க, வேற வழி கிடையாது. இவ்வளோ கஷ்டத்துலையும் அவங்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க, தப்பு கிடையாது. இதில் ஒன்றும் நம்ம சண்டை போட போகிறது கிடையாது. நம்ம உரிமையை நம்ம கேட்குறோம். அதனால கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது பெரிய பலம் தாங்க, தப்பு கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. என்ன ஒன்று குடும்பத்துக்குள்ள ஒரு தேவையில்லாத சலசலப்பு சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். இருந்தாலும் சில இடங்களில் என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்கன்றதே புரியாமல் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரையும் ஏதோ ஒன்றுத்தை தான் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. சரியான இடத்துக்கு போகணுன்றது தான் கணவன் மனைவியோட ஒற்றுமையான செயலாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதற்கு புரிதல் இல்லாமல் சில இடங்கள்ல பிரச்சனை வரும். அதனால முடிந்த வரைக்கும் அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லை நீங்கள் உங்களோட கருத்துக்களை அவங்களுக்கு புரிய வைங்க. வேறு வழி கிடையாது. குரு பகவான் அந்த இடத்துல இருந்து ஒற்றுமையெல்லாம் கொடுக்குறாரு, தெளிவாக தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் நல்லா இருக்குதுங்க, தப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி அடைஞ்சிடலாம். இது நாள் வரைக்கும் தொட்டது தொடங்க மாட்டேங்குது, எந்த காரியம் எடுத்தாலும் முழுசாக முடிக்க முடியல, நிறைய தோல்வி, நிறைய வீண் விரயம்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ மாறுதல் வருதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு லாபம் கிடைக்குது, பிரச்சனை கிடையாது. பிரச்சனையிலேருந்து வெளியே வரீங்க, தொழில் முன்னேற்றம் ஏற்படுது, சுமூகமான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். நல்ல நட்பு வட்டாரங்களை கொடுக்குறாரு. இப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உறவினர்கள் எங்கேயோ தூரத்து சொந்தமாக கூட இருக்கலாம், ஆனால் அவங்க உங்களுக்காக உதவி செய்யறதுக்கு குரு பகவான் அனுப்புகிறார். உறவுகள் வருது, பழகிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையுமே நீங்கள் சரியாக பண்ணிக்கணும். பழகிறதும் தெளிவாக பழகுங்க, கூட இருக்கிறதுக்கும் சரியான அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு நிதானமாக கடைப்பிடிச்சிட்டா ஜெயிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய லாபத்தை தராருங்க. அவரும் லாபஸ்தானத்திலிருந்து நிறைய மாறுதலை தரார். செய்யக்கூடிய வேலைகளுக்கு எல்லாம் உன்னதமான ஒரு ஆட்களாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. இந்த வேலையை இவங்களால் மட்டும்தான் செய்ய முடியுன்ற அளவுக்கு உறுதியான அமைப்பில் உங்களை வந்து சூரிய பகவான் விடுறார். அதே போல் பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்குதுங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம செஞ்ச வேலையை வேற ஒருத்தவங்களுக்கு அந்த பேரை வாங்கி தட்டிக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு இருக்க அனுபவம் அவங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் தலைமை பொறுப்பில் இருக்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு தான் வர வேண்டியதாக போயிடுச்சு. நிறைய இடத்துல அமைதியாக வந்திருப்பீங்க, மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க. நான் எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டேன், பேரை மட்டும் மேலே இருக்கவங்க வாங்கிட்டு போகிறாங்களேன்ட்டு. இப்போ அதற்கான மாறுதல் கிடைக்குதுங்க. உங்களுக்கான வேலைகள்லேருந்து நீங்கள் தான் இதை செய்தீங்கன்னு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கான கௌரவம் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இவ்வளோ நாள் அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, இல்லை உங்களை விட்டு விலகி போகணுன்னே முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போல்லாம் தன்னால் தேடி வருவாங்க, அலட்சியப்படுத்த மாட்டாங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு வருவாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. இப்பையும் எல்லா இடத்துலையும் நிதானம் ரொம்ப முக்கியம். வரவங்களை எல்லாரையும் அனுசரித்து போகணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக வெட்டி விடணும்னு அவசியம் இல்லை. யார் எப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், நிதானமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணிக்கோங்க, வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறார். நிறைய மாறுதல் கிடைக்குது, தவறு கிடையாது. புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துறார், பொருளாதாரத்தை ஏற்படுத்துறார். ஏதோ ஒரு விதத்தில் வரக்கூடிய பணங்களை எல்லாம் தடை இல்லாமல் பண்ணுறதுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்காருங்க. சுக்கிரன் சரியில்லைன்னா பொருளாதார தடை ஏற்படும். முதல்ல அதை தான் செய்வார். இல்லை கொடுத்த இடத்துல இருந்து வாங்க முடியாமல் தவிக்க வச்சிருவார். இன்னொன்று வீண் விரயத்தை ஏற்படுத்துறார். பொருளாதாரமே வரல, விரை எங்க இருந்துங்க நான் ஏற்படுத்தினா நான் என்னங்க பண்ணுவேன்னா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை ஏதோ ஒரு விதத்தில் விரயமாக்கி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு பார்க்குற இந்த நேரம் அப்படி இருக்குது. அதுக்கு நாம் இடம் கொடுக்க வேணாம். முடிந்த வரைக்கும் கேட்டு வாங்கிடுங்க. விரயத்தை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா நீங்கள் பொருளாதார ரீதியாக எப்படி கையாளுறீங்கன்னு பாருங்கள். ஒரு சில இடத்தில் நாம் 50 ரூபா செலவு பண்ணால் போதும்னா அந்த இடத்துல 50 ரூபா மட்டும் பண்ணுங்க. அதுலேருந்து 10 ரூபா மேலே 60 ரூபா தானேன்னு நினச்சி நீங்கள் பண்ணும் பொழுது மேற்கொண்டு இருக்கும் பணமும் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தை மட்டும் கரெக்டாக கையாளணும், குறைச்சி கையாளணும். அதை செய்துட்டாலே சுக்கிரனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. பெருமாளுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் வெள்ளை நிற பூ வாங்கிட்டு போய் சாத்துங்க, சரியாக போயிடும். சுக்கிரனுக்கு உங்களுக்கு சரியாக போகணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா பெருமாளுக்கு மல்லிகை பூ வாங்கி சாத்துங்க, வேற ஒன்றும் வேண்டாம். இல்லையா வெள்ளை தாமரை கிடைச்சா வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு வேண்டிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிரனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. சந்திரன் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. சந்திரனால் பொருளாதார வரவு கொடுக்குறாரு. அதே அளவுக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம், பதட்டம், சங்கடம் இதை கொடுக்குறாரு. ஆனால் அது தப்பு கிடையாதுதான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பயமுறுத்துறதா நினைக்கக்கூடாது. அலர்ட் ஆகுங்க அப்படிங்கிறது வந்து நாம் சரியாக நடந்து போகிறதுக்கான வழிவகையை யாரோ நமக்கு பின்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் இதுக்கு பயப்படாதீங்க. முடிந்த வரைக்கும் அந்த பயம் ஏன் எதுக்குன்னு யோசித்து அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டு பாருங்க, உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காது.
பயன்றது வாழ்க்கையில் கொஞ்சம் இருக்க தான் வேணும். சுத்தமாக எந்த விதத்துலையும் எனக்கு பயமே இல்லைன்றது வாழ்க்கையில் நம்மளை ஏதோ ஒரு மாற்று இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் கஷ்டத்தில் தள்ள போகுதுன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் பயம் இப்போ கொடுக்குறார் சந்திரன். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. தேய்பிறை சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஒத்துக்காது, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அன்றைய தினம் மட்டும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். இஞ்சி உணவுல சேர்த்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் இஞ்சாலான உணவுகளை ஏதோ ஒரு விதத்தில் யாருக்கோ ஒரு கொடுத்துருங்க, தானமாக கொடுங்க. அதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகிடும். அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது புது முயற்சி எதுவும் பண்ணக்கூடாது. அன்றைய அந்த தினமே வந்து நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை தான் செய்யணும். தேவையில்லாமல் வீண் விவாதமோ அந்த இடத்துல போய் சும்மா சாதாரணமாக தானே நான் பேசுனேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது பெரிய பிரச்சனைகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அன்றைய தினம் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துருங்க. இறைவன் மேலே சிந்தனை வைங்க. இதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏதோ ஒரு அலட்சியப்படுத்திட்டீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும், கஷ்டத்தை ஏற்படுத்திடுவார். பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்லது தாங்க செய்கிறார். எவ்வளோ எடுத்துகிட்டு போயிட்டார், எனக்கு என்னங்க நல்லது செய்ய போகிறாருன்னு நினைக்கிறீங்களா? திருப்பி கொடுக்குறாருங்க. முறையாக இருந்தால் நீங்கள் முறையாக வாங்கிக்கலாம். கரெக்டாக இருந்து பாருங்கள். கொஞ்சம் கரெக்டாக எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இப்பையும் ஒன்றும் இல்லை. நீங்கள் நிதானமாக சிந்திச்சு பிளான் பண்ணுங்கள். இறைவன் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்கிறாருங்க. பொருளாதார ரீதியாக நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ உங்களுக்கு வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வேலையிலே இல்லை நானுன்றவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். வெளிநாடு போகிற வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் இன்னைய வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைக்கல, முயற்சி பண்ணுங்கள். இப்போ அதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறார். வெளியூர் பயணம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அது உள்நாட்டுக்குள்ளேயே கூட வேற ஊருக்கு போய் வேலை பார்த்து பாருங்கள், உங்களுக்கான மாறுதல் ஏற்படும், வெற்றியாகவும் இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் மாறுதல் கிடைக்கும். மனசு ரீதியாகவும் நிறைய மன அமைதிக்கான வழிவகையை செய்கிறார் சனி பகவான். அதே போல் ஆடம்பர செலவு எதுவும் பண்ணிடாதீங்க. இந்த டைம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஆடம்பரத்துக்காக ஏதாவது செலவு பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அன்றைய தேவைக்கு இல்லை வேற வழி இல்லை, அதை நான் செய்து தான் ஆகணும்னா செஞ்சுக்கோங்க, அது தவறு கிடையாது. அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஆடம்பரத்துக்காக நான் ஒரு செலவு பண்ணுறேன், என்னோட பெருமையை காமிச்சிக்கிறதுக்கு செலவு பண்ணுறேன், என்னோட கௌரவத்தை நிலைநாட்டுறதுக்கு நான் செலவு பண்ணுறேன்னும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏதோ வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் பொருளாதார ரீதியாக இந்த மாதிரி இடங்களை நீங்கள் கரெக்டாக கையாளணும். கொஞ்சம் காலம் போட்டு அப்புறம் நம்மளோட கௌரவத்தை நம்ம காமிச்சிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறதையும் விட்டுட்டு நம்ம மறுபடியும் கஷ்டப்படுறோன்னா அந்த கௌரவம் எப்பொழுதும் நமக்கு கிடைக்காம போயிடும். இப்போ கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா இறுதி வரைக்கும் கௌரவம் கண்ணியத்தோடயே இருப்பீங்க.
ஏன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படாதவங்க, மற்றவங்க சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கிறவங்க நீங்கள். அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் கஷ்டத்துலேயே இருக்கிறீங்கன்னா, நல்லவங்க கஷ்டப்படுறாங்க அப்புறம் ஏன் நான் நல்லா இருக்கணும்னு மற்றவங்க வந்து நினைக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாது. அதனால் நீங்கள் நல்ல குணம் படைத்தவர்கள், நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உங்களை மாதிரியே நானும் நல்லா இருக்கணும்னு மற்றவங்க நினைக்கணும். அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வரக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். உங்களை உத்து பார்ப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கே தெரியாமல் சில இடங்களில் நடக்கக்கூடிய ஒன்று. உதாரணத்துக்கெல்லாம் எடுத்துக்குவாங்க. அதனால் இப்போ நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சாதாங்க உங்களை உத்து நோக்குவாங்க இன்னமும். உதாரணத்துக்கு மேலும் ஓங்கி நிற்பீங்க, உங்களுக்கு அது பெருமை, சந்தோஷம். இதை மாதிரியான கௌரவங்கள் கிடைத்தாதாங்க வாழ்க்கையில் ஜெயிச்சதுக்கான அர்த்தமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கம்பீரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். கம்பீரமாக இருக்க சொல்கிறார், தைரியமாக இருக்க சொல்கிறார். எதை செய்தாலும் சரியாக செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இதெல்லாம் ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அதே போல் என்னென்னா, மனசுக்குள்ளே இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு இடைஞ்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தன்னால் அது விலகிட்டு அதை எப்படி சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணுவீங்க. எடுத்த காரியங்கள் சரியாக அமைய சித்தியாக இருக்கும். ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே வெற்றி தாங்க. இனிமே நடப்பது அனைத்தும் நன்மைக்கே நினைங்க. அது வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக ஒரு நல்லது இருக்குதுன்னு நம்பணும். உங்களுக்கான வெற்றிக்கான பாதையை நீங்கள் வகுக்கும் பொழுது நிறைய எதேதோ பிரச்சனை வரதான் செய்யும். அதையெல்லாம் கடந்து போய் பாருங்களேன். ஒரு வெற்றின்னு ஒன்று கிடைக்கும் பொழுது அன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் வாழ்க்கையில் இதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோன்னும் பொழுது அந்த கஷ்டம் உங்கள் கண்ணுக்கே தெரியாது. இதெல்லாம் இயல்பான ஒன்று தான், கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறார். அரசாங்க உதவி ஏதாவது வேணும்னா இப்போ நீங்கள் எல்லாமே செய்யலாம், முயற்சி பண்ணலாம், போய் கேட்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார். நிறைய மாறுதல் ஏற்படுது. நிச்சயமான உறுதியான அமைப்புக்கு உங்களை கேது பகவான் கூட்டு போகிறார். எதிரிகளை உருவாக்க விட மாட்டார். இனி எதிரிகளே உங்களுக்கு வரமாட்டாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறவங்களா கூட கொஞ்சம் அடங்கி போக ஆரம்பிப்பாங்க. நீங்களும் அதற்கு தகுந்தாற் போல் அமைதியாக போயிடுங்க. பார்க்கலாம், காலம் மாறும் பொழுது எல்லாமே சரியாயிடும். எது ஒன்று வேக வேகமாக செய்யும் பொழுது தான் பிரச்சனையும் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் காலதாமதம், சில விஷயங்களை காலதாமதம் ஏற்படுத்தும் பொழுது காலம் மருந்தாக செயல்பட்டு அந்த இடத்துல பிரச்சனையே இல்லாமல் பண்ணிடுவார். அதனால கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டில் தாங்க இருக்குது. மாறுதல் அடையுது. வாழ்க்கை மாறுறதுக்கு, முன்னேற்றத்துக்கு எல்லா வகையிலும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கு. கொஞ்சம் நிதானமாகவும் சிந்திச்சு செயல்பட்டுட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கானது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து ஆசீர்வாதத்தை முழுமையாக கொடுத்துட்ருக்கார்.